Hi friends, welcome to Pattikattan Village Vlogs. So evening கிளைமேட்டே வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. ஏதாவது சூடாக சாப்பிட்றதுக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்குள்ளே முட்டை குழி பணியாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, முட்டை குழி பணியாரம் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி தோசைக்கு அரைச்ச மாவையே எடுத்து அந்த மாவில் அந்த முட்டையில் மிக்ஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு வெங்காயம், மிளகா இதெல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கிறத எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். முட்டையும் மாவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம நல்லா எண்ணெயை ஊற்றி கல் சூடான அப்புறம் அதில் நம்ம குழிப்பணியாரத்துக்கு கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து ஊற்றணும். இப்போது எல்லா கல் வந்து நல்லா சூடேறிச்சு. எல்லாத்துலேயும் வந்து நம்ம அந்த மாவை வந்து ஊற்றியாச்சு. மாவை ஊற்றிட்டு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு திரும்பியும் வந்து அதை திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு அதில் திரும்பியும் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணணும். ஆயில் அப்ளை பண்ணாதான் நல்லா வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் குழிப்பணியாரம் வரும். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு திரும்பியும் வந்து ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் கழித்து திருப்பி போடணும். எல்லாத்தையும் இப்போது திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் முட்டை குழி பணியாரம் ரெடி ஆகிட்டுருக்கு.
கொஞ்சம் கூட க்ரியேட்டிவாக திங்க்.
பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெடியான குழி பணியாரத்தை எடுத்து நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். முட்டை குழி பணியாரம் ரெடி. நீங்களும் இந்த எக் குழி பணியாரத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Pattikattan Village Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள்.